மெரினா கடற்கரை செல்லுதல்.
டே அத்தோ, எம்புட்டு பெரிய கடலு, இவ்வளவு காண தண்ணி இங்க கொட்டி வச்சது யாரு யாருன்னே தெரியல. மாமா எப்பதான் தண்ணி எடுத்துட்டு வருவாங்க, நம்ம எப்ப தண்ணி குடிச்சு நம்ம தாகத்தை தீக்க இந்த தண்ணியை கொஞ்சம் குடிப்போம். எவ்வளவு காணும் ஒரு குடம் தண்ணி எடுக்கிறதுக்கு அந்த தெரு குழாயில போய் ஒவ்வொருத்தட்டையும் சண்டை போடணும். நம்ம வீட்டுக்கு போகும்போது ஒரு நாலஞ்சு குடத்தை எடுத்துட்டு போயிடணும். மாமாட்ட எப்படியாவது அதை போய் எடுத்துட்டு போறதுக்கு கேட்கணும். ஓ, ஏன் இப்படி உப்பா இருக்கு? நல்ல தண்ணின்னு பார்த்தா உப்பு தண்ணியா இருக்க. யார் இதுல உப்பு போட்டிருப்பா?
சுண்டல் சுண்டல் சுண்டல், தேங்காய் மாங்காய் பட்டல் சுண்டல் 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 சுண்டல்.
அக்கா அக்கா ஒரு நிமிஷம் இல்லைங்களே, சுண்டல்லாம் வேண்டாங்க.
என்னம்மா சுண்டல் வேணுமா? இந்த பத்து ரூபா தான்மா, வாங்கிக்கோங்கம்மா.
ஒண்ணும் இல்லக்கா, எங்க மாமா தண்ணி வாங்கிட்டு வரேன்னு என்னை விட்டுட்டு போனவங்க இன்னும் ஆளே காணல.
I
இந்த ஒன்னே ஒண்ணு கேக்கேங்க, இந்த தண்ணியில யாருக்கா உப்பு கலந்தது?
I don't know. ஐயோ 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 ஐயோ, பட்டிக்காட சரி, தண்ணியில கடல்ல உப்பு கலந்தது யாருன்னு கேட்காங்க.
I don't
ஐயோ ஐயோ, பட்டிக்கார.
I don't Noah? யாரா இருக்கும்? மாமா வேற சொல்லியிருக்காங்க, ரயில் வண்டியை கண்டுபிடிச்சிருக்காரு, இங்க உப்பு கலந்துருக்காரு, நம்ம ஊர்ல உள்ள நாட்டாம மாதிரி இங்க உள்ள பெரிய மனுஷனா இருக்கும்னு நினைக்கேன். மாமா வந்தோடனே எப்படியாவது அவரை கூப்பிட்டு போய் இந்த I don't நோவை போய் பார்த்துட்டு வந்துடணும். நம்ம ஊர்லயும் போய் நான் அவரை பார்த்தேன் இவரை பார்த்தேன்னு ஒவ்வொரு தடவை வந்து பேசிட்டு இருக்காங்க. நானும் மெட்ராஸ்ல உள்ள I don't நோவை பார்த்தேன்னு சொல்லிட்டு நம்ம ஊர்ல போய் சொல்லிடணும்.
எல்ஐசி பில்டிங் செல்லுதல்.
அங்கங்க சுத்தி பார்த்தாச்சு, எவ்வளவு வீடா இருக்கு. ஒரு மாடி கட்டுறதுக்கே நம்ம ஊர்ல அவ்வளவு பாடுபட வேண்டியிருக்கு. இங்க அடுக்குமாடிக்கு மேல அடுக்குமாடி அவ்வளவு கட்டி வச்சிருக்காங்களே, யார் கட்டியிருப்பாங்களோ? இந்த ஊர்ல உள்ள பெரிய மனுஷனாதான் இருக்கும்னு நினைக்கேன். இவரையும் மாமாட்ட சொல்லி பார்த்துட்டு வந்துருவோம். எவ்வளவு அழகா இருக்கு.
ஐயையோ, டைம் ஆச்சே. ஐ ஹெச்ஆர் வேற திட்டி தொலைவாரே. How dare you hit me? Keep distance.
English இங்கிலீஷ்ல எல்லாம் பேசுறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மன்னிச்சிருங்கம்மா. இங்க ஒரு பெரிய கட்டடம் மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் கட்டினது யாருமா?
I don't know.
I don't Noah? அவ்வளவு பெரிய மனுஷனா? இந்த ஊர்ல உள்ள முக்கால் வாசி எல்லாமே அவர் பேர்ல தான் இருக்கும் போல. கண்டிப்பா மாமா வந்தோடனே ஒத்த கால நின்னு அவரை போய் பார்த்துட்டு வந்துடணும். அப்பதான் நமக்கு நல்லா இருக்கும்.
மகாபலிபுரம் செல்லுதல்.
ஹாய் பன்னீர். ஆமா ஆமா, சரி.
செகண்ட் சுத்தி பார்த்து வரலாம்.
இன்னைக்கு சல்மான் சார் கிளாஸ் தான்.
பாலிட்டி பாலிட்டி செல்யூட்ஸை கேட்டு கேட்டு தெரிஞ்சாதானே சொல்ல முடியும். தெரியாத கொஸ்டின்லாம் கேட்டு கேட்டு பெருமைப்படுத்துறாங்க. அதுவும் மேக்ஸ் சார் மேக்ஸ் வந்துட்டாமா ஆன்சர் வந்துட்டாமா ஆன்சர்னு கேட்டு கேட்டு வந்தா தானே சொல்ல முடியும்.
பார்ட்ஸ் அண்ட் செல்யூட்ஸ் எல்லாத்தையுமே அஹ், தெரியுதா தெரியுதா அப்படின்னு கேட்டு நம்மகிட்ட போர் அடிக்காங்க. வேற இல்ல.
உங்களுக்கு எப்படியா டைம் பாஸ் பண்ணிடணும் இனிமே, சரியா?
தமிழ் கிளாஸ்ல சூப்பரா தான் போகுது. இருந்தாலும் மதியானம் ஏற மாட்டேங்குது. சேகர் சாரும் நல்லா தான் சொல்லி தராங்க. ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே நல்லா தான் சொல்லி தராங்க. அதை ஃபாலோ பண்ணி நம்ம வாழ்க்கையில முன்னேறணும், நல்லா படிச்சு வேலைக்கு போகணும்.
சரி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சுத்தி பார்த்து போவோம்.
மகாபலிபுரம் போவோம். மகாபலிபுரம் போவோம்.
எம்மா எவ்வளவு பெரிய சிலையா இருக்கு. நம்ம ஊர்ல ஒ- கோயில்ல ஒரே ஒரு சிலையை வச்சுட்டு இதுதான் பெரிய சிலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க அவ்வளவு பெருசு பெருசா இருக்கு, எவ்வளவு காணம் இருக்கு. ஏதாவது ஒண்ணு கேட்டா யாராவது தருவாங்கன்னு நினைக்க. இது சொந்தக்காரங்கிட்ட போய் கேட்போம். இது யாருக்குடையதா இருக்கும்னு தெரியலையே, கேட்போம். அண்ணா அங்க ஒரு மூணு பிள்ளைங்க இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்டா தெரியும். ஏ பாப்பா கொஞ்சம் இங்க வாங்களேன்.
சொல்லுங்க.
என்ன இங்க பெரிய பெரிய சிலையா இருக்குல்ல, இந்த சிலையெல்லாம் யாருமா செஞ்சா?
I don't know. I don't know.
I don't Noah? எம்மா இந்த ஊர்ல உள்ள பெரிய மனுஷனே I don't Noah தான் இருப்பாருன்னு நினைக்கேன். சரி, எப்படியும் மாமா எப்பதான் வருவாங்கன்னு தெரியல. வரையும் நம்ம அப்படியே மாமாவை கூப்பிட்டு போய் I don't நோவை போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
வீரப்பு வீடு.
நான் வேற அவசரமா விடிஎஸ்ஆர்லயும் செல்ல மகாராணிலையும் கோடைகால கொண்டாட்டம் ஆஃபர் வேற போயிட்டு இருக்கு. அவசரமா கிளம்பிட்டு இருக்கேன்.
எங்கேயோ அழுக சத்தம் கேட்க மாதிரி இருக்கே, யாரும் செத்து கித்து போயிட்டாங்களோ யாருன்னு தெரியலையே. யார்கிட்டயாவது கேட்டோம்னா பதில் தெரியும்னு நினைக்கேன். அண்ணா அங்க ஒரு அம்மா வராங்க, அவங்ககிட்ட கேட்போம். ஏம்மா ஏம்மா இங்க என்ன அழுக சத்தம் கேட்டுட்டு இருக்கு?
சொல்லுங்க. I don't know.
I don't Noah? யாரு I don't know செத்து போயிட்டாரு? ஐயோ, வாழ்க்கையில ஒரு நேரமாவது I don't நோவை பார்க்கணும்னு நினைச்சோம், அவரை பார்க்க முடியலையே. லாஸ்ட் இந்த குளத்துல தான் நான் வந்து பார்க்கணுமா? I don't know செத்து போயிட்டீரே, நான் என்ன செய்ய? I don't know செத்து போயிட்டீரே, நான் என்ன செய்ய?
எடி, ஏன் இங்க நின்னு அழுதுகிட்டு இருக்க?
மாமா, யார் செத்து போயிட்டாங்கன்னு தெரியுமா?
I don't know.
I don't know தான் மாமா சொன்னேன்.
ஐயோ, I don't Nona I don't meaning வந்து எனக்கு தெரியாதுங்க அர்த்தம்.
உங்களுக்கு தெரியாது மாமா, அவரை கூப்பிட்டு போய் காமிக்கணும்னு தான் நினைச்சேன்.
ஐயோ இல்ல மக்கு, I don't Nona நீ தமிழ் இங்கிலீஷ்ல எனக்கு தெரியாது அப்படிங்கிற மீனிங். இது கூட தெரியாதா உனக்கு?
அப்படியா? அப்படியா மாமா? இது தெரியாம நான் எல்லாமே அவர் தான் நினைச்சிட்டு, அவர் ஒரு மனுஷன் நினைச்சிட்டு தேடி அலைஞ்சிட்டே இருக்கேன் மாமா.
இதுக்கு தான் படிச்ச பிள்ளைய கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். எங்க அப்பா அம்மா உனக்கு இப்படி கட்டி வச்சுட்டாங்களே, மக்கு மக்கு.
வீட்டில் இருக்கும் பெண்கள் நல்ல முறையில் கல்வியறிவு பெற்றால்தான் நாளைய தலைமுறை திறமையோடு இருக்கும். Thank you.